காசாவினுடைய சுகாதார அமைச்சருடைய தகவல் பிரகாரம் ஒரு அதிர்ச்சியான செய்தியை சுகாதார அமைச்சகம் இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறது. காசாவினுடைய சுகாதார விவகாரங்களுக்கான இயக்குநராக செயல்படக்கூடிய ஜெனரல் டாக்டர் முனீர் அல் வஷ் அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்புல என்ன சொல்றார் என்று கேட்டால், இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் காசாவினுடைய பகுதிகளை விட்டு வெளியேறுகிற போது பல இடங்களையும் பூனை பொம்மைகள் என்கிற ஒரு வகையான புதிய பொம்மைகளை விட்டு சென்றிருக்கிறார்கள். பல இடங்களையும் பொம்மைகள் விடப்பட்டிருக்கிறது. அந்த பொம்மைகள் புதிய பொம்மைகளாக இருக்கிறது. அந்த பொம்மைகளை யாராவது போய் எடுத்தாங்கன்னா, குழந்தைகள் ஆசைப்பட்டு பொம்மைக்கு போய் எடுக்கிறாங்க. எடுக்கும் போது அந்த பிள்ளைகள் கையிலேயே அந்த பொம்மை வெடித்து சிதறுது. எனவே குழந்தைகளை நுட்பமாக கொல்லும் ஒரு விதமாக பொம்மைகளை பாம் ஃபிட் பாம் ஃபிட் பண்ணிட்டு குண்டுகள் ஃபிட் பண்ணிட்டு பொம்மைகள் பல இடங்களிலும் வைக்கப்பட்டிருக்கிறது. காசாவுக்குள் எங்கு நீங்கள் பொம்மைகளை கண்டாலும், புதிய வகை பொம்மைகளை கண்டாலும் குழந்தைகளை தொடவிடாதீங்க. பாதுகாப்பு துறைக்கு சொல்லுங்க, உடனே பாதுகாப்பு தரப்பு வந்து அதை பண்ணுவாங்க என்கிற அறிவிப்பை இன்றைக்கு அவர்கள் விடுத்திருக்கிறார்கள். இப்படியெல்லாம் ஒரு அநியாயம் பண்ணுவாங்க, இப்படியெல்லாம் யோசிப்பாங்களா, மனிதர்களுக்கு இப்படி யோசனை வருமா என்கிற கேள்வி அத்தனை பேருக்கும் எழுகிறதா இல்லையா? அவங்க மனுஷர்களாக இருந்தால்தான் நம்ம அப்படி யோசிக்கணும். ஏன்னா மிருக குணம் கொண்டவர்களாக இருக்க காரணத்தினால யுத்தம் முடிஞ்சிருச்சு, ஒரு சமாதான நிலை வந்திருக்கிறது. சமாதானமாக இருக்கிற நிலையிலேயும் குழந்தைகளை கொல்வதற்காக இப்படியான ஒரு வேலையை அவர்கள் செய்திருக்கிறார்கள் என்கிற அதிர்ச்சியான செய்திகளை இன்றைக்கு காசாவினுடைய சுகாதார அமைச்சகம் விடுத்திருப்பதை நம்ம பார்க்க முடிகிறது.